அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கௌசா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இது வந்து பர்மாவில் வந்து ஃபேமஸான ரெசிபின்னு சொல்லுவாங்க. கௌசான்னு சொல்லலாம், இல்லை அத்தோன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள குழந்தைங்களுக்குலாம் நூடுல்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பவுலில் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளி ஒரு பத்து நிமிஷமாக ஊற வைங்க. ஒரு சின்ன சைஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த உப்பை வந்து தண்ணியில் போட்டு நம்ம கரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். புளி ஊறின மாதிரி இதுவும் ஒரு பக்கம் கரைஞ்சிட்ருக்கட்டும். இப்போ நூடுல்ஸை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ noodles ஒரு பாக்கெட் எடுத்துருக்கிறேன். இந்த நூடுல்ஸை வந்து தண்ணியில் போட்டு வேக விட போகிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்த உடனே இந்த noodles அதில் போட்டுடலாம். இப்போ noodles போட்ட உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த உப்புலாம் கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் noodles ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இந்த ஆயில் சேர்க்கறனால தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. ஃபுட் கலர் ஆரஞ்சு கலரை நான் சேர்த்துருக்கிறேன். அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு பக்கம் இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மற்றதை ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் பத்து வடமிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. காம்பெல்லாம் ரிமூவ் பண்ண வேணாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இந்த வறுத்த காஞ்ச மிளகா ஒன்று ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டும். அதே பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அந்த ஆயில் நல்லா சூடாகட்டும். ஒரு இருபது பல் பூண்டை நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடானோடனே இந்த பூண்டை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்செடுக்க போகிறோம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே நம்ம noodles நல்லா வெந்துருச்சான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். noodles நல்லா வெந்துருச்சுங்க. இந்த noodles இருக்கிற தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நூடுல்ஸை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இப்போ பூண்டு நல்லா வெந்துருச்சான்னு ஃப்ரை ஆயிடுச்சான்னு வாங்க பார்க்கலாம். இன்னும் ஃப்ரை ஆகவே இல்லை, அதுக்குள்ளே ஃப்ரை ஆகிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம ஆறுனதை காஞ்ச மிளகாவை நல்லா காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துக்குவோம். இப்போ கிள்ளி எடுத்துகிட்டு அது ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ அந்த பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சிங்க. பூண்டு எல்லாம் நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இந்த வறுத்தெடுத்த பூண்டை ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்குவோம். இப்போ ஃப்ரை ஆன பூண்டை வந்து நல்லா கையில் எடுத்து பார்த்தோன்னா புரு புருன்னு இருக்குங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
இப்போ இதை வந்து இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமாக மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். எல்லாமே ஃப்ரை பண்ணி தாங்க எடுத்துக்கணும். இது நிறைய வெங்காயம் இருக்கிறனால ரெண்டு டைமாக வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். முதல் பாதி வெங்காயத்தை தான் போட்டிருக்கேன், பாதி வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். முதல் இதை நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத வந்து இன்னும் ரெண்டாவது வாட்டி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோங்க. இப்போ நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மீதி இருக்கிற வெங்காயம் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி ப்ரௌன் கலராக ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து சேர்த்து வச்சாச்சு. இந்த மீதமான எண்ணெயை வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் ஃப்ரை பண்ணதுனால நல்லா வாசமாக இருக்கும். அந்த எண்ணெயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வேறு ஒரு பேனில் எடுத்து ஒரு ஆயில் ஊற்றிக்கிறோம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அதில் வந்து நம்ம முட்டையை வந்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றி தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். மூணு முட்டையை நல்லா உடச்சி ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணவும் இந்த மாதிரி சின்ன சின்ன மாதிரி முட்டையாக வந்துடுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதுவும் ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சோம்ல அந்த காஞ்ச மிளகாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். நைஸாக பொடி பண்ண வேணாம், ஒரு அரைங்குறையாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி வச்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அரைச்சி வச்ச காஞ்ச மிளகா, புளி தண்ணி ஊற வச்சுருந்தது, இப்போ முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்தது, வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம், noodles வடிகட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம். கால் கேஜி அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு வெங்காயமும் மல்லி இலையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அத்தோ ரெடி பண்ண போகிறோம். ஒரு பேனில் வந்து அத்தோவை ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து அதுக்கு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறோம். பச்சை வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம கல் உப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா கரையை விட்டு வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை ஊற வச்ச புளி தண்ணியை ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது கையில் செஞ்சால் தாங்க ருசியாக இருக்கும். ஸ்பூன்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதில் பொடிசாக கட் பண்ணி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கிறோம். அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ கொஞ்சமாக வந்து காரத்துக்கு காஞ்ச மிளகாவாக பொடி பண்ணி வச்சோம்னா அதை இதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நூடுல்ஸை இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்ச ஆ ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயிலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த நூடுல்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க கை விட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு எதுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணுறோம்னா நல்லா உப்பு பிடிக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா வேறு லெவலில் இருக்குங்க. கடையிலலாம் கடலை மாவு சேர்த்து தான் ஆட் பண்ணுவாங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி இலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான், அத்தோ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சேவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த கௌசா பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆரோக்கியமானதுன்னு சொல்லுவேன்.
எல்லாம் சத்து நிறைஞ்ச பொருட்கள் தான் சேர்த்துருக்கிறேன்.
எல்லா ஐட்டமும் நல்லா உடலுக்கு ஹெல்த்தியான பொருளாகவும் சேர்த்துருக்கிறேன். இது பர்மாக்காரங்களாம் அதிகமாக செஞ்சு வீட்டில் சாப்பிடுவாங்க. ஸோ இனிமேல் நாமளும் வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம் ஈஸியாக. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.